முதல் முதல்ல நம்மளுடைய trishaவுக்கும் ranaவுக்கும் தான் காதல் வந்துட்டு உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சினிமா உலகத்துல எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்த காதல் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகல் ஏற்பட்டு பிரேக்கப்பாவும் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா ranaவும் trishaவும் அவங்கவுங்க வழியில போக ஆரம்பிச்சிட்டாங்க. பின்பு ranaவுக்கு ஒரு மிக பெரும் படத்துல வாய்ப்பு கிடைச்சது. அந்த படம் தான் பாகுபலி. பாகுபலி படத்துல rana மிகப்பெரிய பேர் எடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்ல, பாகுபலி படத்துல பாகுபலிக்கு யூக்கலான ஒரு வில்லனா இருக்கிறதுக்கு ranaவை தவிர வேற யாராலையுமே முடியாது அப்படின்னு எல்லாருமே ranaவை தற்போது புகழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ சமீபமா வந்துட்டு rana கூட யாரை வச்சு பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது நம்மளுடைய thamannah தாங்க. பாகுபலி படத்துல நம்மளுடைய thamannahவும் நடிச்சிருந்தாங்க. தற்போது ஹைதராபாத்லயும் சரி பெங்களூர்லயும் சரி எந்த ஒரு நட்சத்திர ஹோட்டலா இருந்தாலும் இந்த ரெண்டு ஜோடியை பாக்கிறதுக்கு நம்ம யாரும் மிஸ் பண்ணவே முடியாதுங்க. அந்த மாதிரி இவங்க எல்லார் முன்னாடியும் ரொம்ப ஓப்பனாவே நட்சத்திர ஹோட்டல்ஸ் எல்லாம் வந்துட்டு சுற்றி திரிஞ்சிட்டு இருக்காங்களா. மேலும் பார்ட்டிகளுக்கெல்லாம் கூட வந்துட்டு ரெண்டு பேரும் ஒன்னா தான் போயிட்டு வந்துட்டு இருக்காங்களாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய பிரபுதேவாவுக்கும் thamannahவுக்கும் வந்துட்டு காதல் வயப்பட்டு திருமணமாவே ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள்லாம் வெளிவந்தது. அதெல்லாம் வந்துட்டு முழுமையாக மறுத்த நம்மளுடைய thamannah இந்த விஷயத்தை பத்தி எந்த ஒரு பதிலும் சொல்லவே இல்லை, எந்த ஒரு கருத்தும் வந்துட்டு வெளிப்படுத்தவும் இல்லைங்க. இதை வச்சே வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் இருக்கு அப்படின்றது 100% உறுதியாவே தெரியுதுங்க. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய rana இந்த காதலையாவது கல்யாணம் வரைக்கும் கொண்டு போவாரு அப்படின்னு தற்போது பல பேர் தெலுங்கு சினிமா உலகத்துல எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.